ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் மார்க்கு 1ஆம் அதிகாரம் 3, 4 வசனங்கள். அதுல என்ன சொல்லியிருக்கிறதுனா, கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவருடைய சத்தம் உண்டாகும் என்று தீர்க்கதரிசன ஆகமங்களில் எழுதியிருக்கிற பிரகாரமாய் யோவான் வனாந்திரத்தில் ஞானஸ்தானம் கொடுத்து பாவ மன்னிப்புக்கென்று மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானத்தை குறித்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தான் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்கிறது. மனம் திரும்புதலுக்கேற்ற பிரசங்கம். மனம் திரும்புதலுக்கேற்ற பிரசங்கம்னா என்னதுன்னா, நம்மளுடைய மனம் திரும்பணும். நம்ம உலக பிரகாரமான வாழும் பொழுது நம்மளுடைய மனம் பாவத்துக்குள்ளாக அடங்கப்பட்டிருக்கும். நம்ம ஞானஸ்தானம் பெறும்பொழுது பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் நம்ம ஞானஸ்தானம் பெறும் பொழுது அந்த மனம் திரும்புதல் நம்மளிடத்தில் உண்டாகும் அப்படி என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதே போல மத்தேயு 3ஆம் அதிகாரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, அவர் யூதேயா தேசத்தார், அதே மாதிரி எருசலேம் நகரத்தார், அதனுடைய சுற்றுப்புறத்தார் யாவர், யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் யோவானிடத்துல ஞானஸ்தானம் பெறும்படிக்கு வர்றாங்க. அவங்கள பார்த்து யோவான் என்ன சொல்றாரு பாத்தீங்களா? பரிசேயரும் சதுசேயரும், அது மத்தேயு 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசேயரும் சதுசேயரும் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்தானம் பெறும்படி வருகிறதை அவன் கண்டு, யாரு மனம் திரும்பாதவங்க, மனமாற்றம் அடையாதவங்க, பாவத்துக்குள்ள இருக்கிறவங்க யோவானிடத்தில் ஞானஸ்தானம் பெறும்படிக்கு அவங்க எல்லாம் வர்றாங்க. வரும்போது யோவான் ஸ்நானகன் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறாரு. நம்ம இந்த உலக பிரகாரமா வாழும் பொழுது அநேக பாவங்களுக்கு நம்ம அடிமைப்பட்டிருப்போம், அப்படித்தானங்க? பொய், இன்னும் பலவிதமான வெளியில சொல்ல முடியாத பாவங்கள் எல்லாம் அநேகம் இருக்கும். ஆனா நம்ம கர்த்தருக்குள்ள வரும் பொழுது அந்த பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படும். அது எப்படி மன்னிக்கப்படும் அப்படின்னா, நம்ம தண்ணியில மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது அந்த பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அதே மாதிரிதான் மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் என்ன சொல்லுகிறதுனா, 19 20வது வசனம் என்ன சொல்லுது பாருங்க. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு வரைந்த சகல நாட்களில் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். Amen அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. நம்ம பழைய மனுஷன் சாகணும். நம்ம பழைய மனுஷன் சாகணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தண்ணீர்ல மூழ்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால ஞானஸ்தானம் எடுக்கணும். எடுக்கும் பொழுது நம்ம பாவ மனுஷன் என்ன செய்யறான்னா சாகுறான். செத்து தண்ணியில மூழ்கி நம்ம எழும்பும் போது அந்த பாவ பழைய மனுஷன் செத்து அடக்கம் பண்ணப்படுறான். அதுக்கடுத்து நம்ம தண்ணியில மூழ்கி நம்ம எந்திரிக்கும் பொழுது நம்ம உயிர் எழும்புறோம். பழைய பாவ மனுஷனுக்கு செத்து நம்ம உயிரோட எழும்புறோம். அதுதான் அர்த்தம். அதான் பவுலையா சொல்லியிருக்கிறாங்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நம்ம ரட்சிப்புக்குள்ள நம்ம ஞானஸ்தானம் பெற்று கர்த்தருடைய பிள்ளையாய் மாறியாச்சுன்னா நம்மள்ட்ட என்ன செய்யக்கூடாது? பழைய மனுஷன் எப்போதுமே கிரியை செய்யக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு வசனம் சொல்லுது பாருங்க, அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 15 16வது வசனம். அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இவர்கள் வந்த பொழுது அவர்களில் ஒருவனும் பரிசுத்த ஆவியை பெறாமல் கர்த்தராகிய இயேசு நாமத்தினாலே ஞானஸ்தானத்தை மாத்திரம் பெற்றிருக்கிறவர்களாக கண்டு அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி, 17வது வசனம், அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள், அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானம் பெற்றா மட்டும் போதாது, நம்ம அதுக்கு கூட என்ன பண்ணணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெறணும். ஒருவன் ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று சத்தியமாகவே சத்தியமாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று யார் சொல்லியிருக்கிறார்னா இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பிதா குமாரன் பரிசுத்த ஆவினாலும் ஞானஸ்தானம் எடுக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்ன பண்ணணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியை நம்ம பெற்றுக்கொள்ளணும். பெற்றுக்கொண்டா மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்க முடியும்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நம்ம பெற்றுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே சொல்றாங்க, நம்ம அந்த அபிஷேகத்தை பெற்றதுக்கு பிறகு நம்ம நடக்கிற நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னா நமக்குள்ள இருந்து ஆவியானவர் சொல்லுவார், ஏசப்பாக்கு அந்த போறதுக்கு அந்த இடத்துக்கு போறதுக்கு நம்ம விருப்பம் இல்லை அப்படின்னா உடனே சொல்லுவார், நீ அந்த இடத்துக்கு போகாத. அன்பான பரிசுத்த ஆவியானவர் நம்ம தவறு செய்யும் பொழுது நம்மளை கண்டிச்சு உணர்த்தக்கூடிய பரிசுத்த ஆவியானவர், அவரை கண்டிப்பா நீங்க பெற்றுக்கணும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களை நான் பாக்குறேங்க, ஞானஸ்தானம் பெற்றீங்களா, ஞானஸ்தானம் பெற்றுக்கிட்டோம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றீங்களா, பரிசுத்த ஆவினா என்னது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதனால அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நம்ம கண்டிப்பா பெற்றுக்கொள்ளணும். நம்ம வல்லமை நிறைந்த ஊழியக்காரவங்க நம்ம தலையில கை வச்சு ஜெபம் பண்ணும் பொழுது நமக்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் கிடைக்கும். அதே போல நம்ம முழங்கால நின்று வாஞ்சியோட தாகத்தோட எனக்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் வேணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க தாகத்தோட கேட்கும்போது அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் உங்களுக்கு கிடைக்கும். நான் ஒரு சின்ன சாட்சி சொல்றேன். என்கிட்ட ஒரு சின்ன பிள்ளை, ஒரு 16 வயசு போல இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பிள்ளைக்கு. அந்த பிள்ளை என்கிட்ட ஒரு சாட்சி சொல்லுச்சு. என்ன சாட்சினா, ஆண்டி நான் என்னோட சித்தி மகளுக்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் வேணும். நான் என்ன பண்ணேன்னா, ஒரு அறை வீட்டுல நாங்க ரெண்டு பேரும் போய் நின்று முழங்கால் நின்றுட்டு நாங்க ஆவியானவரை நோக்கி நாங்கள் ஜெபம் பண்ணோம், இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாங்கள் ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ண உடனே நாங்க வாஞ்சியோடு கேட்டதுனால எங்களுக்கு உடனே பரிசுத்த அபிஷேகம் இறங்கிட்டு பரிசுத்த அபிஷேகத்தை நாங்க பெற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை சாட்சி சொல்லிச்சு. அதே மாதிரிதாங்க நம்ம வாஞ்ச நம்ம இருதயத்துல பரிசுத்த ஆவினா என்னதுன்னு கேட்காதீங்க. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் ஒரு அடையாளத்தோடு நம்மள்ட்ட வரும். என்ன அடையாளம் அப்படின்னா அந்நிய பாஷைங்கிற அடையாளம். நம்மள்ட்ட பரிசுத்த ஆவி பெற்றுக்கிறோங்கிறது மற்றவங்களுக்கு அது தெரியும். ஓ, இவங்க பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றவங்கன்னு மற்றவங்களுக்கு தெரியும். அதனால தயவு செஞ்சு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஞானஸ்தானம் பெற்றுக்கிட்டீங்களா, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்துக்காக ஆண்டவர்கிட்ட போராடுங்க. எனக்கு வேணும் ஆண்டவரே, நீங்க பரிசுத்த ஆவி பெறலைன்னா நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது. அதனால பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்துக்காக நீங்க கண்டிப்பா ஆண்டவர்கிட்ட கேட்டு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். அவரை நீங்க பெற்றுக்கொண்டதுக்கு பிறகு உங்க வாழ்க்கையே சேஞ்சிங் ஆகுங்க. அதுதான் உண்மை. நான் என்னுடைய வாழ்க்கையில நான் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றதுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில நிறைய சேஞ்சிங்கள் நடந்திருக்கு. அதனாலதான் அதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி திருப்பியும் சொல்றேன், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்தானம் பெற்று பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்துக்கு பெற்றதுக்கு பிறகு பழைய கிரியைகளை போயிடாதீங்க. இன்னைக்கு நிறைய பேர் எப்படின்னா, நாங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோம், நாங்க புது சிருஷ்டி, நாங்க கிறிஸ்துவின் ஆவியை பெற்றவர்கள் சொல்றாங்க. ஆனா ஆவியை பெற்றதுக்குரிய எந்த அடையாளமுமே இல்லையே, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றதுக்குரிய எந்த அடையாளமுமே இல்லையே. ஏன் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு பாவம் செய்யும் பொழுது நம்மள்ட்ட உணர்த்த மாட்டாரா? நீ இப்படி செய்யாத, நீ இப்படி செய்யாத. நமக்கு தெரியும், நமக்கு என்ன சொல்றது, நம்ம செய்யறது பாவம் நமக்கு தெரியும். ஆனா நம்ம அதை துணிஞ்சே செய்யும் போது அது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்து துக்கப்படுறாருன்னு வேதவசனம் சொல்லுகிறது. நீங்கள் பெற்ற அந்த சுவிகாரத்தின் ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள், பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. நம்ம கையினால் செய்யற பாவத்தினால நம்ம பரிசுத்த ஆவியை நம்ம துக்கப்படுத்துறோம். கண்களினால இச்சையான பார்வை பார்க்கறதுனால பரிசுத்த ஆவியானவர் நம்ம கண்டிப்பாவே துக்கப்படுத்துறோங்க. அவர் நமக்குள்ள இருந்து கண்டிப்பா துக்கப்படுவாரு. அதே மாதிரி வீணான கெட்ட வார்த்தைகள், தேவனுக்கு பிரியமில்லாத பேச்சுகள், ஒருவரை கெடுத்து ஒருவரிடத்துல கோள் சொல்ற காரியங்கள், அதே மாதிரி நிறைய இருக்குதுங்க. நிறைய பொய் சொல்றது, ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு சமாதானம் இல்லாதபடி அந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை உண்டு பண்றது. இன்னும் அநேக குடும்பங்களை வந்து இதுதான் நடந்துகிட்டு இருக்குது பாருங்க. குடும்பத்துல வந்து மாமியார் மருமகளுக்கு ஒற்றுமை கிடையாது, தாய் பிள்ளைகளுக்கு ஒற்றுமை கிடையாது, தகப்பன் பிள்ளைங்களுக்கு ஒற்றுமை கிடையாது, தன் கூடி பிறப்புகளுக்குள்ள ஒற்றுமை கிடையாது. இப்படிதான் நிறைய இடங்கள். ஆனா கேட்டா நாங்க பரிசுத்தான விஷயத்தை பெற்றிருக்கோம், நாங்க ரட்சிக்கப்பட்டவங்கலாம் சொல்லுவாங்க. ஆனா ரட்சிக்கப்பட்டவங்கள வந்து பார்த்தாலே தெரியுங்க, அவங்களுடைய பேச்சுகள், அவங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாத்துலயுமே அவங்கள பார்த்த உடனே, ஓ இவங்க பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற பிள்ளைங்க, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி நமக்கு பார்த்தாலே தெரியும். இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்களை பார்த்தா உலக மக்களுக்கும் கிறிஸ்தவங்களுக்கும் எந்த வித்தியாசமுமே கிடையாது. அப்படிதான் வாழ்றாங்க. நம்ம வேறு பிரிக்கப்பட்டவங்க, நம்ம பழைய மாமிசம் அடக்கம் பண்ணப்பட்டு தான் நம்ம உயிர்ப்பிக்கப்படுகிறோம். அப்புறம் ஏன் பழைய மாமிசம் உங்கள்கிட்ட எட்டி பார்க்குது? அதான் பவுல் ஐயா சொல்றாங்கல்ல, அது நான் விரும்பல, ஆனா அந்த பாவம் எங்கள்கிட்ட போராடுது, என்கிட்ட போராடுதுன்னு சொல்றாரு. ஆனா ரோமர் 8 அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா அதுல இருந்து நான் விடுதலை ஆயிட்டேன்னு சொல்றாரு. எது விடுதலை ஆக்கிட்டுங்க? ரோமர் 8ஆம் அதிகாரம் எது விடுதலை ஆக்கிட்டுன்னு நீங்களே வாசிச்சு பாருங்களா. ரோமர் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஆனபடியினால் கிறிஸ்து இயேசுக்கு அப்படிப்பட்டவர்களாயிருந்து மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு என்ன இல்லை, ஆக்கினை தீர்ப்பில்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு முன்னாடி 7ஆம் அதிகாரம் 19வது வசனம் என்ன சொல்லுது பாருங்க. ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையே செய்கிறேன். அவரு என்ன ஒரு பெரிய அப்போஸ்தலர், ஒரு பரிசுத்தவான். அவர் என்ன சொல்றாரு, நான் விரும்புகிறத என்னால செய்ய முடியல, நான் விரும்பாத பாவத்தை நான் செய்கிறேன் அப்படின்னு. ஆனா அதுல இருந்து தேவன் அவருக்கு விடுதலை கொடுத்தாரு. அது என்ன விடுதலை கொடுத்தாருன்னா ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம், அது அவருக்கு அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. நம்ம உண்மையிலே சொல்றேன், நம்ம ரட்சிக்கப்பட்டதுக்கு பிறகு பழைய பாவ வாழ்க்கைக்கு நேரா போகாதீங்க. பழைய பாவ வாழ்க்கை கண்டிப்பா திரும்பி வரும், கண்டிப்பா நம்மளை தேடி வரும். நம்ம தேடி வரும் பொழுது அந்த பாவத்தை சீப்போன்னு நம்ம உதறி தள்ளி விட்டுட்டோம்னா அது நம்மள்ட்ட நெருங்கி வராது. நம்ம ஒரு வேளை நம்ம செல்போன் பாக்குறவங்களா கூட இருக்கலாம். என்னட்ட ஆண்டவர் ஒரு வாட்டி சொல்லியிருந்தாரு, நீ செல்போன் எடுக்கக்கூடாது, நெட்டு நோண்டக்கூடாதுன்னு எல்லாம் ஆண்டவர் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இப்ப கூட லைவ் போடுறது கூட நான் கிடையாதுங்க. நான் இந்த மெசேஜ் போடுறது கர்த்தருடைய வார்த்தை சொல்றது மட்டும்தான் நான். மத்த மாதிரி ஃபுல் எல்லாமே செய்யறது என் கணவர் தான். அவருக்கு ஆண்டவர் அந்த டேலண்டை கொடுத்திருக்கிறார், அந்த கிஃப்டை தேவன் அவருக்கு கொடுத்திருக்கிறாரு. என்னமோ தெரியலங்க, நான் வந்து இந்த ஒரு வார்த்தை தான், கர்த்தருடைய பிள்ளைகளே எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா, இந்த ஒரு வார்த்தையை நான் சொல்றது. மற்றது அவ்வளவுமே ஆவியானவர் தான் என்கிட்ட இருந்து பேசுறாரே தவிர்த்து என்னுடைய மாம்சம் கிரியை செய்துன்னா நான் அடிபட்டு கீழே விழுந்து விழுவோம் பார்த்துக்கோங்க. அதுல மாமிசம் என்னிடத்தில் கிரியை செய்யாதபடிக்கு தேவன் என்னை தடுத்து நிறுத்துகிறார், பரிசுத்த ஆவியானவரை தடுத்து நிறுத்துகிறார். பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் நான் சொல்றேன். இந்த நாட்கள் அநேகர் வந்து கடிந்து கொள்ற உபதேசம் வேண்டாம், நீங்க கடிந்து கொள்ளாதீங்க, உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு, உங்க மூஞ்ச பார்க்க பிடிக்கல. ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். அந்த நாட்கள்ல இப்போ யோவான் ஸ்நானகன் சொன்னார், யோவான் ஸ்நானகர் சொல்லியிருக்கிறார்ல, விரியன் பாம்பு குட்டிகளேன்னு சொன்னார்ல, அந்த வசனத்தை கொண்டு தான் நீங்க நிறைய போதகர்கள் உபதேசிக்கிறீங்க, நிறைய அந்த வசனங்களை தான் நீங்க வாசிக்கத்தானே செய்றீங்க. விரியன் பாம்பு குட்டிகளேன்னா விஷ நிறைந்தவங்களே அப்படின்னு சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. கடிந்து கொண்டு உபதேசம் பண்ணுங்கள் தேவன் சொல்லியிருக்கிறாரு. நமக்கெல்லாம் நமக்கு ஆவியானவர் என்ன சொல்றாரோ அதன்படிதான் நம்ம செய்யணும். மாமிசத்துக்கிட்ட கொடுத்து லைட்டா அப்படி மாமிசம் எட்டி பார்த்துட்டுன்னு வச்சுக்கோங்களா, கீழே விழுந்து போயிருவோங்க. நமக்கு மாமிசம் எப்பவுமே கிரியை செய்யக்கூடாது. நம்மளுடைய ஆவியில பலன் கொண்டு நமக்கு தேவன் என்ன தைரியத்தை தந்திருக்கிறார் தெரியுமா? தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கூடாமல் தெளிந்த ஆவி, பயமில்லாத ஆவி, பலனுள்ள ஆவி நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறாரு. தெளிந்த புத்தியை கொடுத்திருக்கிறாரு. நான் எதுக்குங்க பயப்படணும்? எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரு. அதை சொல்றாரு, அதை நான் சொல்லுவேன். அது யாருக்கு குத்தப்படுதோ அவங்களுக்கு அந்த வார்த்தை குத்தப்படட்டும். அதான் பேதுருவும் யோவானும் பிரசங்கம் பண்ணும் பொழுது அவர்கள் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி அப்படின்னு சொல்லி வேதாசனம் சொல்லுது இல்ல. குத்தப்படுறவர்களே மனம் திரும்புங்கள். இந்த வசனம் யார் யாருக்கு குத்தப்படுது? மனம் திரும்புங்கள். அதனால நீங்க வந்து இந்த போன வாட்டி மெசேஜ்ல கார்ல உட்காந்து மெசேஜ் கொடுத்தா அது என்னுடைய சொந்த காரே கிடையாது, அது என்னுடைய காரே கிடையாது.
ஏதோ ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு, அந்த நாங்க அது இன்னும் சொந்தமாக்கியே கொள்ளல. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், ஒருத்தங்க ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்களா, அந்த மெசேஜ்ல வந்து அந்த மெசேஜ் வந்து நமக்கு ஏத்துக்கக்கூடிய மெசேஜா, நம்மளுக்கு அந்த வார்த்தை வருதா, அதை உட்கொள்வோமா, அதை பாருங்க. அதுக்கு ஆப்போசிட் கமாண்ட் கொடுத்து எதுக்கு இப்படி ஒரு பிள்ளை போன் பண்ணி சொல்ற, ஆண்டி நீங்க மெசேஜ் கொடுக்கறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. ஏன் பயப்படுறீங்க? பாவம் இருக்கிற இடத்துல பயம் வருங்க, பாவம் இல்லாத இடத்துல பயம் ஏன் வரப்போகுது? அந்த நாட்கள்ல இவரு பவுலும் சீலாவும் சிறைசாலையில் அடைக்கப்பட்டிருந்தாங்கல்ல, அந்த நாட்கள்ல வந்து அவங்க சிறைசாலையில இருந்து ஆண்டவரை துதிச்சு பாடி மகிழ்ந்தாங்க. அவங்க கட்டுட்டவர்களா தான் இருந்தாங்க. ஆனா என்ன செஞ்சாங்க? கர்த்தரை துதித்து பாடி மகிழ்ந்தாங்க. சிறைசாலையின் கதவுகள் எல்லாம் அசைந்தது, அஸ்திபார அந்த கட்டுகள் எல்லாம், அந்த சிறைசாலையில இருந்த கட்டுகள் எல்லாம் அவிழ்க்கப்பட்டது. அதுல வந்து அந்த சிறைசாலையில காவல் காத்துட்டு இருந்த ஆள் என்ன வந்து சொன்னாங்க, ரட்சிக்கப்படுறதுக்கு நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நீங்க ரட்சிக்க, அதே மாதிரி ஒருத்தவங்க வாயிலிருந்து வருகிற வார்த்தை உங்களுக்கு புரோஜனம் உள்ளத வார்த்தையா இருந்தா எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. உங்களுக்கு அந்த வார்த்தை தான் புரோஜனம் இல்லையே, அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்குள்ள நீங்க போங்களாம். அந்த வார்த்தை யாருக்காக அந்த வார்த்தை சொல்லப்படுகிறதோ அவங்க அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்க. உங்க இருதயத்துல குத்தப்பட்டிருக்க அந்த வார்த்தை உங்களுக்கு தான். எச்சரிப்பாருங்க நீங்க எல்லாரும். உங்களுக்கு இல்லையா விட்டு விலகி போங்க. ஆப்போசிட்டான கமாண்டுகளை போட்டு அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். கர்த்தர் எச்சரிக்கிறார், கவனமா இருந்துக்கோங்க. அதனால நான் சொல்றேன், ரட்சிக்கப்படாத ஜனங்கள் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால நீங்க முதல்ல ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளணும். ரெண்டாவது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை முதல்ல பெற்றுக்கொள்ளுங்க. பாவம் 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 பாவம்னு உலகத்துல கடந்து உலகம் வந்து ஒரு பொல்லாங்கனுக்குள் கிடக்குது அப்படின்னு சொல்லுதான், அப்படின்னு வேதவசனம் சொல்லுகிறது. அதுல இந்த பொல்லாங்கனுக்குள்ள உலகத்துல கிடக்கிற நம்ம என்ன செய்யணும்னா ரொம்ப கவனமா ஜாக்கிரதையா இருக்கணும். எப்படா சாத்தான் வந்து நம்மளை பாவம் செய்யறதுக்கு தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. அவனுடைய வேலையே அது 24 மணி நேரமும் தூங்கும் போது களைகளை வந்து விதைச்சிட்டு போயிருவான்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அதனால நம்ம எப்பொழுதுமே கவனமா இருக்கணும். எப்போதுமே நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, உங்களுக்கு பாவத்திலிருந்து ஜெயம் பெறணுமா, பாவத்திலிருந்து விடுதலை பெறணுமா, ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் நீங்க செய்யுங்க. வேதவசனத்தை தியானிச்சுக்கிட்டே இருங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, இயேசு கிறிஸ்துவோட உறவாடிக்கிட்டே இருங்க. அவர் நம்ம கூட எப்போதும் இருக்கணும். நம்மளை விட்டு எப்போதும் அவர் பிரிஞ்சே போயிடக்கூடாது. அவர் நம்மளோடு கூட இசைந்து இருக்க, நம்ம அவரோடு கூட ஒண்டித்து கொண்டு இருக்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வேதத்தை எப்பொழுதும் தியானிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச அதிகாரத்தை எடுத்து எடுத்து ரீபீட் பண்ணி தியானிச்சுக்கிட்டே இருங்க, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க, அதே மாதிரி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வார்த்தையே இல்லை, ஜெபம் பண்ண வார்த்தையே இல்லைன்னா கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருங்க. ஸ்தோத்திரம் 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 கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருங்க. அது மட்டும் நமக்கு அப்ப அந்த பாவம் என்ன செய்யாது அப்படின்னா நம்மள்ட்ட வந்து என்ன செய்யாது, போராடாது.
அது ஒருவேளை நமக்கு இந்த உலகத்துல இருக்கிறனால அந்த பாவம் நம்ம பூரண ரட்சிப்புக்குள்ள வரலன்னா அந்த பாவம் போராடுதுன்னா நம்ம என்ன செய்யணும்னா அவரை தியானிக்க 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 அந்த சாத்தான் நம்மளை விட்டு என்ன செஞ்சிருவான், ஒதுங்கி போயிட்டு இருப்பான். ஸ்தோத்திரத்துக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. அதனால நீங்க ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க, பாவம் உங்களை மேற்கொள்ளாது. அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம இன்னும் இயேசு கிறிஸ்துவை பத்தி அறியாதவங்க இருக்கிறீங்களா? நிச்சயமா அவர் உங்களை நேசிக்கிறாரு. நீங்க தீவிரமா ஞானஸ்தானம் எடுங்க, தீவிரமா ரட்சிப்புக்குள்ள வாங்க, கர்த்தரை தேடுங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, உலகத்தின் முடிவு காலம் வந்தாச்சு. நம்ம வந்து ரட்சிக்கப்படாம இன்னும் இருந்தோம்னா நரகாக்கினைக்கு நேரா போயிருவோம். நீங்க அதனால விக்கிரகாராதனை செய்கிறவங்க, பேர் கிறிஸ்தவங்க, இஸ்லாமியர்கள், இன்னும் தெய்வம் இல்லை என்று அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாருமே மன திரும்புங்க. நான் ஏன் பேர் கிறிஸ்தவர் பேர் கிறிஸ்தவர்னு சொல்றேன் அப்படின்னா, ரட்சிப்புக்குள்ள வந்துட்டேன்னு சொன்னாலும் இன்னும் அந்த பழைய சடங்காச்சாரத்துல இருந்து அவங்க என்ன செய்யல அப்படின்னா தேவனுக்குள்ள வரல. நம்ம பழைய சடங்காச்சாரத்துல இருந்து நம்ம தேவனுக்குள்ள வரணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, முழுமையா அவரை அறிஞ்சு முழுமையா அவரை பரிசுத்த ஆவியை நமக்குள்ள பெற்றுக்கொண்டு நம்ம வழி நடக்கும் பொழுது அது செய்யற தப்பு இது செய்யற தப்புன்னு தேவன் நமக்கு உணர்த்தி கொடுப்பாரு. அதனால பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நீங்க ஞானஸ்தானம் பெற்று துணிகரமா போய் திருவிருந்துல பங்கு பெறாதீங்க. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றதுக்கு பிறகு திருவிருந்துல பங்கு பெறுங்க. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெறாம யாருமே துணிகரமா போய் கர்த்தருடைய பந்தியில போய் பங்கு பெற்றாதீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், கர்த்தர் அதை மன்னிக்க மாட்டார். திருவிருந்தை பத்தி நான் இன்னொரு இதுல நான் மெசேஜ் கொடுக்குறேன், கர்த்தருக்கு சித்தமா இருந்தா கொடுக்குறேன். அதனால திருவிருந்து எடுக்கும் பொழுது ரொம்ப கவனமா எடுக்கணும். பாவத்தோட இருந்து திருவிருந்து ஒருபோதும் எடுக்காதீங்க. சகோதரனுக்கு மேல பகையை வச்சுட்டு போய் திருவிருந்து எடுக்காதீங்க. பரிசுத்தமா இருந்து திருவிருந்து எடுங்க. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றதுக்கு பிறகு திருவிருந்து எடுங்க. அதே மாதிரி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு பிறகு திருவிருந்து எடுங்க. உங்க கடமைக்கு ஏதாவது ஒரு ஞானஸ்தானத்தை எடுத்துட்டு நீங்க போய் தைரியமா போய் திருவிருந்துல பங்கு பெற்றாதீங்க. துணிகரமா போய் எல்லாத்துலயும் ரொம்ப கவனமா இருங்க. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. Amen. ஒரு சிறிய ஜெபம் செஞ்சுக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர். உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, நீ பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களுக்குள் இருந்து பேசுகிறார் என்று சொல்லியிருக்கிற வசனத்தின்படி ஆண்டவரே, இந்த நாட்களில் ஆண்டவரே நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க வார்த்தை அப்பா. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளணும், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும் இந்த நாட்களில் எங்களுக்கு போதிச்சிங்க ஏசப்பா. மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுக்கணும் அப்பா. பழைய பாவ கிரியைகளை விட்டு ஒளியணும் ஆண்டவரே. தகப்பன் கிருபை செய்வீராக சுவாமி. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் துணிகரமா எந்த பாவங்களும் செய்துடாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொண்டப்பா, பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதல்படி நாங்கள் நடக்கத்தக்கதாய் கர்த்தர் எங்கள் மனதை திருப்ப வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. துணிகரமான பாவங்களை எங்களை விலக்கி காத்துக் கொள்ளுங்க ஐயா தகப்பனே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாட்களிலும் ஆண்டவரே இந்த வார்த்தையப்பா யார் யாருக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறதோ ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தையும் ஆண்டவரே இந்த வார்த்தை தொடுவதாக இயேசுவின் நாமத்தினால.
தொட்டு தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளும் மனம் திரும்பத்தக்கதாக நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று எழுதப்பட்டிருக்கிறதே ஆண்டவரே. அப்பா இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பழைய கிரியைகள், மாம்சத்தின் கிரியைகள் எல்லாம் வேறு அறுப்புண்டு போகத்தக்கதாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, புதிய மனிதனை நாங்கள் தரித்துக் கொண்டவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய வருகை அதி சீக்கிரமா இருக்குது ஆண்டவரே. நாங்கள் எல்லாரும் பூரணப்பட்டவர்களாய் ஆண்டவரே, உம்மை தரித்துக் கொண்டவர்களாய் பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாங்கள் காணப்பட்டு உம்முடைய வருகைக்கு எதிர்கொண்டு வர எங்கள் தேவாதி தேவன் எங்களுக்கு உதவி செய்யுமாறு நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். எங்கள் மாமிசம் ஒருபோதும் கிரியை செய்யக்கூடாது. மாமிசத்தை நாங்கள் கீழ்ப்படுத்தி அடக்கத்தக்கதாய் கர்த்தர் எங்களுக்கு பெரிய கிருபை செய்ய வேண்டும் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். கர்த்தர் எங்களோடு கூட இரும், எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு நல்ல காரியங்களை எங்களுக்கு போதியும், தீமையானதை ஒழித்து விடும். கர்த்தருக்கு பயந்தவர்களே தீமையை வெறுத்து விடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, தீமையை கட்டோடு ஒழித்து விட எங்கள் தேவன் எங்களுக்கு உதவி பாராட்டுவீராக.
Amen.
எப்போதும் எங்களோடு கூட இரும். எங்களை ஆசீர்வதிங்கப்பா, எங்களை வழி நடத்துங்கப்பா, எங்களை பரிசுத்த பாதையில் வழி நடத்துங்க தகப்பனே. கிருபையாயிரும் ஆசீர்வதியும். துதிகன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. Amen, Amen, Amen. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen, Amen, Amen.